சகோதரிகளே நாம் அடிக்கடி பயான்களில் உரைகளில் கேள்விப்படுகிற கேட்கிற விஷயம் அல்லாஹ் சோதிப்பான் எங்களை அல்லா பல வழிகளில் சோதிப்பான் என்று சொல்லி நாம் கேள்விப்படுற விஷயம் ஆனால் இன்று நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை அம்சம் என்னவென்றால் அல்லா எங்களுக்கு எங்கட பார்வையில் ஷர்ரை தந்தும் சோதிப்பான் ஹைரை தந்தும் அல்லாஹ் சோதிப்பான் ரெண்டு வகையில் அல்லாஹ் சோதிப்பான் ரெண்டு வழியாகவும் அல்லாஹ் சோதிப்பான் நலவுகளை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான் கெடுதிகளை கொடுத்தும் சோதிப்பான் சில பொழுது சில மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்து சோதிப்பான் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் எடுத்து சோதிப்பான் சில மனிதர்களுக்கு பிள்ளைகளை கொண்டு அல்லாஹ் சோதனை கொடுப்பான் சில மனிதர்களுக்கு பிள்ளை இல்லாமல் சோதனை கொடுப்பான் இப்படி அல்லாஹு அல்லாஹு தாலா மனிதர்களோடு அவர்களுக்கு அவர்களுடைய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களுடைய ஈமாண்ட தராதரத்துக்கு ஏற்ப அல்லாஹ் பல வழிகளில் சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான் அன்புக்குரிய சகோதரிகளே அல்லாஹ் கொண்டும் சோதிப்பான் ஷர்ர கொண்டும் சோதிப்பான் அல்லாவுடைய இந்த சோதனைகள் என்பது மிகப்பெரிய ஒரு சுண்ணம் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே சில நேரங்களில் அல்லாஹு தாலா ஒரு மனிதனை சோதிப்பான் அந்த மனிதன் அந்த சோதனையின் மூலமாக அல்லாஹுடைய உதவியை பெறுவான் சில மனிதன் சோதனையின் மூலமாக அல்லாஹு சோதிக்க சோதிக்க அவன் சரியாக அதை புரிந்து கொள்ளாத பட்சத்தில் அவன் அல்லாஹ் விட்டு தூரமாகிற நிலையும் இருக்கிறது எனக்கு அன்முக்கரே சோதரிகளே அல்லாஹ் எங்களை பல வடிவங்களில் சோதித்துக் கொண்டே இருப்பான் என்ற ஒரு ஆழமான புரிதல் எங்களிடத்திலே இருக்க வேண்டும் அதைத்தான் அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் உங்களை நிச்சயமாக நாங்கள் சோதிப்போம் யா

இந்த பயத்தால் அல்லாஹு சோதிப்பேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான் ஒரு மனிதர் அல்லாஹ் பயப்படுறார் பயத்தால் ஹவுஃப்னா பயம் இந்த அல்லாஹ் சோதிப்பான் இப்ப அல்லாஹ் பயப்படுற சோதனையா ஒரு மனிதர் அல்லாஹுடைய தண்டனையை அஞ்சுவது பயப்படுவது ஈமானுடைய நிலை ஒரு மனிதன் அல் என்னுடைய மறுமை வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்படுறேன் இது எந்த வாழ்க்கையில் ஏற்படுற கவலை இருக்குதானே இப்ப நான் மறுமையை பற்றி கவலைப்படுறேன் இது கூடுமா கூடாதாண்டா மறுமையை பற்றி கவலைப்படுவது இபாதத் ஆனால் உலகத்தில் நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும் நாளைக்கு ரிஸ்க் எப்படி எனக்கு கிடைக்கும் நாளைக்கு எந்த கையில் காசு இருக்குமா நாளை எப்படி கொண்டு போறதுன்ற உலகத்தை பத்தி நினைக்கிறது இருக்குதே இது கூடாது ஹராம் நல்ல வழி கொடுங்க அல் ஹுசுன் கவலை என்பது மறுமையிட விஷயத்துல இபாதத் உலகத்திற விஷயத்தில் அல்லாஹ் தடை செய்யணும் நீங்க கவலைப்பட வேண்டாம் அல்லா உன்னை தடை செய்தான் என்றால் அது ஹரா கூடாது அப்ப இதே மாதிரி தான் பயமும் பயம் அல்லாஹ் பத்தி அவனுடைய தண்டனை பத்தி நீங்க பயப்படுறீங்க இது அல்லா என்ன தண்டிப்பான் இடையில முழுமையாக அல்லாஹ் மீது அன்பு கொள்ளணும் ஆனா அல்லாவுடைய தண்டனை அஞ்ச வேணும் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் நான் பொய் பேசினால் நான் களவெடுத்தால் தொழுகை விட்டால் இபாதத்தில குறைபாடு செய்தால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் அந்த பயம் இருக்கணும் ஆனால் எந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறது எந்த பிள்ளைய நான் எப்படி வளர்க்குறது எந்த நாளைக்கு நான் எனக்கு ரிஸ்க் எப்படி அதை அது இல்லைண்டா நான் எப்படி வாழ்றது அதாவது அல்லாஹூத்தால பொருட்படுத்த விடயங்கள்ல வீணாக மனசை போட்டு குழப்பிக்கொள்கிற இந்த கவலையும் பயமும் கூடாது நிறைய பேர் திட்டமிடுறது வேறு கவலைப்படுவது வேறு திட்டம் அது போட்டுக்கொண்டே இருக்கணும் ஆனால் திட்டம் திட்டமிடல் அது இருக்கணும் வாழ்க்கையில ஆனால் அந்த திட்டமிடல் உறுதியாக இருக்கணும் தவக்களோடு இருக்கணும் அதில் மாற்று கருத்து கிடையாது ஆனால் நாம் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளணும் என்னென்னு சொன்னால் நாங்கள் வீணாக எங்களின் மீது முழு பாரத்தையும் போட்டு நான் தான் என்ன குடும்பத்துக்கு உழைச்சு கொடுக்கணும் நான் இல்லடா இதை பிள்ளைகளை பார்க்கறது யாருன்னு சொல்லி முழுமையான நம்பிக்கை எங்கள் மீது போட்டு வீணான பயமும் கவலையும் நாங்கள் கொள்கிறோம் என்றால் இது மிகப்பெரிய சோதனை இது எங்களுக்கு தடை செய்யப்பட்ட உண்டு அல்லாஹுத்தால இங்கே சொல்ற அல் ஹவுஃப் என்பது ஒரு நபுலு வண்ணக்கும் விஷய் இம்மின் அல் ஹவுஃப் என்பது பயம் என்பது இந்த சோதனை இதுல அல் ஹவுஃப் பயம் என்பதை பல வகையில நாங்க விளங்கப்படுத்தலாம் அல் ஹவுஃப் என்பது பயம் அன்புக்குரிய சகோதரர்களே மரமேட விஷயத்துல அல்லாவுடைய தண்டனை விஷயத்துல இது சோதனை அல்ல இது வந்து ஒரு நியாமத் அல்லா எங்களுக்கு தந்திருக்கிறான் அல்லாவை அஞ்சக்கூடிய ஒரு உள்ளத்தை தந்திருக்கிறான் அல்லாவை பயப்படக்கூடிய அவனுடைய தண்டனையை பயப்படக்கூடிய உள்ளத்தalla தੰதிருக்கறண்டா இது ஒரு பெரிய நி ஆனால் நாங்க அல்லாஹ் தந்த இதயத்தை பலவீனபடுத்தி கொள்வது. என்னுடைய அதாவது ஒரு மனிதன் வந்து அல்லாஹ்வை சார்ந்து இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? لو انكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماسا وتروح بطانا. பாருங்க மனித முயற்சியும் தவኩል மீரிக்கணும். தன்னம்பிக்கையும் மீரிக்கணும் தவኩል மீரிக்கணும். தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் அந்த மனிதன் என்னால் முடியும் என்று சொல்லி சொல்லிக் கொடுப்பாங்க உன்னால் முடியும் உன்னால் முடியும் என்று முடியவே முடியாது இல்லா அப்ப இது அக்கீதாவுக்கு முரணான சொல் உன்னால் முடியும் என்பதல்ல அல்லாஹ் நாடினால் நீ முயற்சி செய்தால் அல்லாஹ் தருவான் அல்லா அதைத்தான் சொல்கிறான் நீங்க உங்கள் மீது நம்பிக்கை வைக்கணும் ஆனால் அல்லாஹ் மீது உதவி தேட வேண்டும் அல்லாஹுடைய உதவி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது லவ் அண்ணக்கும் தெத்தவக்கூட அழல்லா உங்கள காரியங்களை உங்களுடைய நப்சுல போட்டு நீங்க உங்களை வருத்தி கொள்வது என்பது வீணான கவலைகளை உருவாக்கும் அதனாலதான் சொன்னாங்க அல்லாஹ் மீது நீங்க முழுமையாக தவக்குள் வைத்து உங்கள் காரியங்களில் செயல்பட்டால் அல்லாஹ் எப்படி உணவளிப்பான் உங்களுக்கு எப்படி ரிஸ்க் அல்லாஹ் தருவான் என்றால் தயிர் பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிப்பதை போல அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான் ஏன் இப்படி சொன்னாங்க ஒரு பறவை அது வெள்ளிக்கிழமை செல்லும் பொழுது இந்த கம்பெனியில் போய் வேலை செய்யலாம் அல்லது இந்த ஆபீஸ்ல வேலை செய்யலாம் அல்லது இந்த கடையில் வேலை செய்யலாம் அது ஒன்றுமே தெரியாது ஆனால் அது முயற்சி செய்கிறது நம்பிக்கை முழுக்க ரிஸ்கின் மீது முயற்சி செய்கிறது அல்லா உணவளிக்கிறான் தஹ்தூ ஹிமா அது வயிறு காலியான நிலையில் செல்லுகிறது வயிறு நிரம்பிய நிலையில் மீண்டும் கூட்டுக்கு திரும்பி வருது இதுக்கு தெரியாது ஆனால் முயற்சியை கைவுடையில் முயற்சி செய்யணும் ஆனால் நீங்க முயற்சி செய்கிற பொழுது முடிவை அல்லாடத்துல எதிர்பார்க்கணுமே தவிர முடிவும் அது எனக்கு நான் தான் தேடிக்கொள்ளணும் என்று நினைத்தால் பாரத்தை உங்களிட போடுறீங்க ஐம்பது முயற்சி ஐம்பது அல்லாட கையிலண்டா ஐம்பது உங்கள்கிட்ட இருக்கும் என்றால் வீணான கவலை வராது இது முதலாவது நாம் ஆழமாக புரியணும் இந்த ஹவு அன்புக்குரிய சோதரிகளே வீணான பயம் இருக்கிறது இது அல்ல சோதிப்பான் இதுல நலவும் இருக்குது கெடுதியும் இருக்குது நீங்க இந்த ஹவுஃபை சரியா புரிந்து கொண்டால் பயத்தை சரியா புரிந்து கொண்டால் அதில் அருளை நீங்கள் பார்ப்பீர்கள் இந்த பயம் என்ற சுபாவம் என்பது நீங்க உங்களோட வாழ்க்கையை எதுக்கு பயன்படுத்தணும் மனிதன் இயல்பாகவே அவனுக்குள்ள பயம் இருக்கும் ஒரு மனிதன் அவனுக்கு பயம் இருக்கும் அந்த பயம் என்ற சுபாவத்தை நீங்க அல்லாஹுடைய அந்த வல்லமை அல்லாக்கு மாறு செய்கின்ற அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி செயல்படுகிற பொழுது அல்லாஹ் தண்டிப்பான் என்ற இடத்தில் அந்த பயத்தை கொண்டு வைங்க அடுத்த பகுதி எங்க கொண்டு வைக்கணும் நான் முயற்சி செஞ்சா இந்த ரப்பு தருவான்ட பாசிட்டிவான சிந்தனையை நீங்க வைங்க பயப்பட தேவையில்லை இல்லை. என்ன சொல்றான்? வல்லதீ நஜாஹது فيனா லனஹதியனஹும் ஸுப்லனா. நீங்க எங்கட வழியில முயற்சி செஞ்சால் நாங்க ஒரு வழிய தர மாட்டோம். இப்போ உதாரணமா எங்களுக்கு இந்த வேலையை செஞ்சா இவ்வளவு சம்பளம் கிடைக்கும். இந்த வழி ஒரு வழியை நாங்க பார்ப்போம் ஒரு வழிய எங்களுக்கு கிடைக்கும் நினைப்போம். நீங்க ஒரு வழிய போனீங்கன்னா ஒரு வழிய நீங்க போனீங்கன்னா அல்லாமி நம்பிக்கை வச்சு போனீங்கன்னா அல்லாஹ் அந்த வழியில மட்டும் உங்களுக்கு தர மாட்டான் அவர்களுக்கு திறந்து கொடுப்போம் அன்புக்குரிய போற முயற்சி செஞ்சு நாங்க போற வழியில நாங்க சிந்தனையில நினைச்சிருப்போம் எனக்கு இந்த வழியில இப்படி ஒரு உதவி கிடைக்கும் அல்லது இந்த வழியில நான் இதை பெற்றுக்கொள்வே நீங்க நினைப்பீங்க ஆனால் அல்லாஹ் முடிவு செய்து வைத்ததை நீங்க புரிந்து கொள்ள மாட்டீங்க அல்லா வேறு ஒரு வழியில உங்களுக்கு தருவான் நல்லா இதை புரிஞ்சு விடணும் அல்ல என்ன சொல்றான் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதி என்னும் சுபலனா யார் எங்கட வழியில முயற்சிக்கிறாரோ நாம் அவர்களுக்கு பல வழிகளை காட்டுவோம் அப்ப அல்லா பல வழிகள்ல தருவான் என்றால் அந்த பல வழிகளை நாம் சிந்திக்க மாட்டோம் நாம் சிந்திக்காத புறத்துல நாம் தருவோம் அதெல்லாம் இன்னொரு வழி விதத்திலையும் சொல்றான் பல வழிகள்ல தருவோம் என்பதை பல வழிகள் நீங்கள் தெரியாத புரியாத வழிகளில் தாரோம் என்பதை அல்லாஹுத்தலா இங்கே எப்படி சொல்றான் அதுக்கு ஒரு நிபந்தனையை வச்சு சொல்றான் உமை யத்தத் இல்லாஹ ஹெய்ஜ் அல்லாவு மஹ்ரஜா வெறுசுக்கும் இன் ஹை யார் அல்லாஹ்வுடைய உணர்வோடு வாழுகிறாரோ தக்குவான என்ன அல்லாஹ் உணர்வோடு யார் வாழுகிறாரோ வமை யத்தத் சிந்தனையோடு இறை உணர்வோடு யார் வாழுகிறாரோ எஜ் அல்லாவு மஹ்ரஜா அவருக்குல்லா ஒரு விடியலை உருவாக்குவான் சோதனைகள் பொழுது சோதனைகளின் பொழுது அல்ல ஒரு விடியலை ஏற்படுத்துவான் அவன் வெளியேறுகிற வாசலை உருவாக்குவான் அப்ப அந்த வாசலால் அவன் வெளியே வருவான் சோதனைகளின் பொழுது அல்லாஹு வாசலை திறந்து கொடுப்பான் அதன் ஊடாக அந்த மனிதன் வெளியே வருவான் அடுத்து அல்ல என்ன சொல்றான் அவர் நினையாத புறத்தில் அல்லா கொடுப்பான் அல்லாஹ் கொடுப்பான் இப்ப நீங்க அல் சோதனையுடைய ஒரு வடிவம் அல்லாஹ் பயத்தை கொண்டு சோதிப்பான் அடையாமல் ஆகி விடுகிறான் அவன் அல்லாஹ்வை அந்த சோதனையில் புரிந்து கொண்டால் அவன் தண்டனை அஞ்சி அவன் அல்லாஹுக்கு கட்டுப்படுகின்ற விதத்தில் கட்டுப்படுகிற பொழுது தக்குவாண்டா அல்லாவுடைய தண்டனை அஞ்சுங்க அல்லாஹ் மீது அன்பு கொள்ளுங்க இந்த உணர்வை எடுத்துக்கொண்டால் அல்லஹு மஹ்ரஜா அல்லாஹ் வாசலை திறந்து கொடுப்பான் வெளியே வருவார் வைரசுக்கும் அவர் நினையாத புறத்தில் அல்லாஹ் அவருக்கு ரிஸ்கை கொடுப்பான் எல்லா வகையான ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுப்பான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இது அல்லாஹ் சொல்லுகிற மிகப்பெரிய ஒரு வாதா வாக்குறுதி அப்ப நான் எங்களுக்கு ஏற்படுகிற பயம் ஒரு மனிதனுக்கு என்ன பயம் வாழ்க்கையில அவனுடைய எதிர்காலம் பற்றிய பயம் இருக்கு அவனுடைய குடும்பங்களை பத்தி அவனுடைய குடும்பத்தை பத்தி பயம் இருக்கும் பிள்ளைகளை பத்தி பயம் இருக்கும் அவன தொழிலை பத்தி பயம் இருக்கும் வருமானத்தை பத்தி பயம் இருக்கும் இந்த பயமெல்லாம் ஒரு மனிதனுக்கு முழுமையாக ஈமானை குறைத்து விடக்கூடாது ஈமானில் பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது இந்த பயத்துக்கு அவன் தீர்வு ஏதா வைக்கணும் என்றால் ஒரு திட்டமிடலை வச்சு கொள்ளணும் இந்த திட்டமிடலை வைத்து அவன் செயல்பட வேண்டுமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது ஏனென்றால் அல்லா என்ன சொல்றான் நீ நினைச்சது ஐம்பதுண்டா நான் நூறும் தருவேன் நூற்றி ஐம்பது தருவேன் இருநூறும் தருவேன் முன்னூறு தருவேன் சில பொழுது நாற்பதும் தருவேன் தராம விட மாட்டேன் ஏன் அல்லாவுடைய உலகத்துல என்ன தாபாண்டா படைப்பினத்துல பூச்சி புழு எறும்பு நுழம்பு எதுவா இருந்தாலும் அதனுடைய ரிஸ்க் அல்லா வச்சிருக்கிறான் எறும்புக்கு ரிஸ்க் கொடுக்கிறான் நுழம்புக்கு ரிஸ்க் கொடுக்கிறான் ஒரு ஈக்கு அல்லா ரிஸ்க் குடுக்குறான்டா லா இல்லாஹா இல்லலாம்டா தௌஹீத சுமந்த மனிதனுக்கு அல்லா ரிஸ்க் கொடுக்க மாட்டானு ஆஹ் லக்கது கரம்னா பனி ஆதம் ஆதமுடைய மக்களை சங்கைப்படுத்தி இருக்கிறோம் லகத் கலக்குனல் இன்சானியத் தவீன் மனிதர்கள் அழகான தோற்றத்தில் வடிவமைத்து படைத்திருக்கிறோம் சங்கையாக்கப்பட்ட மனிதனுக்கு வடிவமாக வைத்திருக்கிறான் வைத்திருக்கிறான் அந்த பயம் வருகிற பொழுது அந்த பயத்தை நீ முழுமையாக உன்னுள் கொண்டு புதைத்து விடாமல் அதை திட்டமிடலாக மாற்றி அல்லாவின் பால் தவக்குள் வைக்கிற மனதை எடுத்துக்கொள் அது தீர்வு அது விடியலுக்கான வழி அப்ப பயம் அது கூடுதலாக இருக்கவே கூடாது